அலைக்கடலோரம் இசைக்கின்ற நாதம் தேனிசை பாயுதம்மா, மரியன்னை பாடலம்மா. சத்திய வேதம் தத்துவ ஞானம் எங்கும் ஒலிக்குதம்மா, உலகெங்கும் வணங்குதம்மா. வான் தந்தையின் பொன்னான ஆணையை தானேற்றவள் கிறிஸ்தேசு ஈன்றவள் மாதா. அலைக்கடலோரம் இசைக்கின்ற நாதம் தேனிசை பாயுதம்மா, மரியன்னை பாடலம்மா. சத்திய வேதம் தத்துவ ஞானம் எங்கும் ஒலிக்குதம்மா, உலகெங்கும் வணங்குதம்மா. துன்பம் வரும் நேரம் எல்லாம் அன்பை தந்து காக்கும் தாயே, சொந்தம் என்று காணும் போது நித்தம் தீபம் ஆன தாயே, பரிசுத்த நாமம் மண்ணில் மலர்ந்திட செய்த தாயே, இறை அன்பு நாளும் நெஞ்சில் உணர்த்திய தெய்வம் நீ, விந்தை செய்தவள் நெஞ்சில் நின்றவள், என்னாலுமே போற்றி துதிக்கும். அலைக்கடலோரம் இசைக்கின்ற நாதம் தேனிசை பாயுதம்மா, மரியன்னை பாடலம்மா. சத்திய வேதம் தத்துவ ஞானம் எங்கும் ஒலிக்குதம்மா, உலகெங்கும் வணங்குதம்மா. லில்லி மலர் போன்ற சிரிப்பில் கள்ளம் இல்லை தூய்மை சேரும், அன்னை உந்தன் மீட்பின் ஒளியில் அன்பும் பண்பும் சேர்ந்து வாழும். இறை சுதனேசு அருளில் உலகமே வாழும் உண்மை பரிந்துரை செய்து நாளும் அணைக்கின்ற தாய்மரி ரட்சிக்கின்றவள் பற்று கொண்டவள். பண்பாடியே கோயில் அழைக்கும் அலைக்கடலோரம் இசைக்கின்ற நாதம் தேனிசை பாயுதம்மா, பாடலம்மா. சத்திய வேதம் தத்துவ ஞானம் எங்கும் ஒலிக்குதம்மா, உலகெங்கும் வணங்குதம்மா. வான் தந்தையின் பொன்னான ஆணையை தானேற்றவள் கிறிஸ்தேசு ஈன்றவள் மாதா. அலைக்கடலோரம் இசைக்கின்ற நாதம் தேனிசை பாயுதம்மா, மரியன்னை பாடலம்மா. சத்திய வேதம் தத்துவ ஞானம் எங்கும் ஒலிக்குதம்மா, உலகெங்கும் வணங்குதம்மா.
செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் புதன்கிழமை.
முதல் வாசகம். புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஆவிக்குரியவர்களிடம் பேசுவது போல நான் உங்களிடம் பேச முடியவில்லை. மாறாக நீங்கள் ஊனியல்பு கொண்டவர்கள் எனவும் கிறிஸ்துவோடுள்ள உறவில் குழந்தைகள் எனவும் எண்ணி பேசுகிறேன். நான் உங்களுக்கு திட உணவை அல்ல, பாலையே ஊட்டினேன். ஏனெனில் திட உணவை உங்களால் உண்ண முடியவில்லை. இப்போதும் அதே நிலையில்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் உங்கள் ஊனியல்புக்கு ஏற்பவே நடக்கிறீர்கள். ஏனெனில் பொறாமையும் சண்டை சச்சரவும் உங்களிடையே உள்ளன. நீங்கள் ஊனியல்புக்கு ஏற்ப நடந்து மனித போக்கில்தானே வாழ்கிறீர்கள். ஏனெனில் ஒருவர் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றும் வேறொருவர் நான் அப்பொல்லாவை சார்ந்துள்ளேன் என்றும் உங்களிடையே சொல்லிக் கொள்ளும்போது நீங்கள் மனித போக்கில்தானே நடக்கிறீர்கள். அப்பொல்லோ யார்? பவுல் யார்? நீங்கள் நம்பிக்கை கொள்ள காரணமாயிருந்த பணியாளர்கள் தானே. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அருளியவாறு அவர்கள் தொண்டாற்றுகிறார்கள். நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினார். கடவுளே விளையச் செய்தார். நடுகிறவருக்கும் பெருமையில்லை, நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமையில்லை. விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை. நடுகிறவரானாலும் நீர் பாய்ச்சுகிறவரானாலும் ஒன்றுதான். தாம் செய்த வேலைக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர். நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம், நீங்கள் அவர் எழுப்பும் கட்டடம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியைப் பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, வசனங்கள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார்.
கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவிலுள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஹொனோரே தே பல்சாக் என்ற ஒரு புகழ்பெற்ற சிற்பம் ஒன்று உண்டு. ஒரு மனிதரின் சிற்பம் அது. அதை செதுக்கியவர் அகஸ்ட் ரோடின் என்பவர். அந்த சிற்பத்திற்கு இரண்டு கைகளும் கிடையாது. காரணம் இதுதான். ரோடின் அந்த மனித சிற்பத்தை செதுக்கிய போது அதற்கு கைகள் இருந்தன. அந்த கைகள் மிக அழகாக இருந்தன. சிற்பத்தை பார்த்த ரோடினிடம் பயிற்சி பெற்ற மாணவர்களும் சரி, மற்றவர்களும் சரி, அந்த கைகளை வானளாவ புகழ்ந்தனர். என்ன அழகான கைகள் என்றார் ஒருவர். இந்த மாதிரியான கைகளை யாராலும் செதுக்க முடியாது என்றார் வேறொருவர். இவற்றையெல்லாம் கேட்ட ரோடின் இரண்டு கைகளையும் ஒரு சுத்தியல் எடுத்து தட்டி உடைத்து விட்டார். அதற்கான காரணம் கேட்டபோது அவர் சொன்னது, ஒட்டுமொத்த உடலை விட தனிப்பட்ட பகுதிகள் எவையும் மேலானவை அல்ல. No individual part of the body should be more important than the whole body. Corinth நகரில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் ஒட்டுமொத்த திரு அவையாம் கிறிஸ்துவுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட அதன் அங்கங்களாக இருந்த பவுலுக்கும் அப்பல்லோவுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்ததையும் புனித பவுல் அதை கண்டித்ததையும் இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கிறோம். வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது கொரிந்து நகரில் இருந்தவர்கள் பவுலுக்கும் அப்பல்லோவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சண்டை போட்டுக் கொண்டது போல தெரிந்தாலும் உண்மை என்னவோ அவர்கள் தங்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்ததுதான். தங்களுக்கிடையேயான போட்டி மனப்பான்மையையும் பொறாமை உணர்வையும் அதனால் விளைந்த சண்டை சச்சரவுகளையும் அப்பல்லோ பெயராலும் பவுல் பெயராலும் தீர்த்து கொண்டார்கள்.
தமிழகத்தில் ஒரு கிறிஸ்தவ கிராமத்தில் நடந்ததாக கூறப்படும் நிகழ்வு இது. அக்கிராமத்தில் இருந்த எதிரெதிர் குழுக்கள் தங்கள் குழுக்களுக்கு வைத்துக் கொண்ட பெயர்கள் புனித அந்தோனியார் குழு மற்றும் புனித ஆரோக்கிய மாதா குழு. மேலும் கம்புகளோடும் பிற ஆயுதங்களோடும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்ளும் இக்குழுக்கள் அவ்வாறு சண்டையிடுவதற்கு முன்பாக தங்களது பாதுகாவலர் புனிதர் முன்பாக ஆயுதங்களை வைத்து ஜெபித்துவிட்டுதான் பின்பு சண்டை போடுவார்களாம். மனித அகந்தை வித்தியாசமானது. அது எந்த வடிவத்தில் எந்த இடத்தில் எப்படி தலைதூக்கும் என்று எளிதில் கணித்துவிட முடியாது. உன்னை விட நான் மேல் என்று அரக்கத்தனமாக தலைதூக்கும் அதே அகந்தை ஆன்மீகத்தின் பெயராலும் தலைதூக்கி பிரச்சனைகளை உண்டு பண்ணும் என்பதே இன்றைய முதல் வாசகம் நமக்கு கற்றுத்தரும் செய்தி. எனவே இப்படிப்பட்ட அகந்தை மட்டில் நாம் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம் என்பதையே இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். இயேசு கப்பர்நாகூமில் அடுத்தடுத்து பல புதுமைகள் செய்தார். பேய்களை ஓட்டினார், சீமோனின் மாமியாரை குணமாக்கினார், நலம் குன்றியவர்களை குணமாக்கினார். இவ்வாறு அடுத்தடுத்து அரும் செயல்கள் செய்த அவரை மக்கள் கூட்டம் தேடி வந்து தங்களோடு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறது. மனித அங்கீகாரமும் பாராட்டும் அவர்கள் உயர்வான நிலையில் வைத்து பேசுவதும் ஒரு நபரில் அகந்தையை உருவாக்கும் என்பது நாம் அறியாது அல்ல. இகழ்ச்சியினால் வீழ்ந்தவர்களை விட புகழ்ச்சியால் வீழ்ந்தவர்களே அதிகம் என்றார் ஒருவர். எனவே இப்படிப்பட்ட அகந்தையை அதிகமாக்கும் மனித அங்கீகாரத்திலிருந்தும் பாராட்டுக்களிலிருந்தும் நாம் ஒதுங்கியிருப்பது அவசியமானது என்பதை இயேசு உணர்த்தும் பொருட்டே நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இடத்தை காலி செய்கிறார். இந்திய மரபில் கூட சில அதிசயங்களை செய்யக்கூடிய யோகிகள் ஒரே இடத்தில் ஒரு சில நாட்கள் அல்லது வாரங்களுக்கு மேல் தங்கியிருக்க மாட்டார்களாம். மக்களின் பாராட்டும் உயர்வு பேச்சும் தங்களை அறியாமலேயே தங்களது அகந்தையை கூட்டிவிடும் என்பதால். அன்பிற்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் பிறரின் பாராட்டும் அங்கீகாரமும் நம்மை தேடி வரும்போது உடல் அளவில் தனித்துச் செல்ல முடியவில்லை என்றாலும் மன அளவில் தனிமை நம்மை தனிமைப்படுத்திக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று இஸ்லாமியர்கள் சொல்வது போல இறைவனே எல்லா புகழ்ச்சிகளுக்கும் உரியவர் என்பதை உணர்ந்து அவரின் தனிப்பட்ட பகுதிகளாக இருக்கும் நாம் கொஞ்சம் அடக்கமாக இருப்பதுதான் நல்லது என்பதையும் உணர அழைக்கப்படுகிறோம். இதையே இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் வலியுறுத்துகின்றார்.
ஜெபம். இறைவா, எமக்கு கிடைக்கும் அத்தனை அங்கீகாரமும் எம்மை படைத்த உமக்கே உரியது என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.
எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழ் அனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும் எம் இறைவா, எம் தலைவா, எம் இறைவா, எம் தலைவா. நன்மையின் ஊற்று நீரே, நலன்களின் தந்தை நீரே, நன்மையின் ஊற்று நீரே, நலன்களின் தந்தை நீரே. எம்மிடம் உள்ளவை அனைத்தையுமே உம்மிடம்தான் பெற்றுக்கொண்டோம். எம்மிடம் உள்ளவை அனைத்தையுமே உம்மிடம்தான் பெற்றுக்கொண்டோ. எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழ் அனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும் எம் இறைவா, எம் தலைவா, எம் இறைவா, எம் தலைவா.
ஆற்றலும் திறமைகளும் வெற்றியும் பெருமைகளும், ஆற்றலும் திறமைகளும் வெற்றியும் பெருமைகளும் எம் உழைப்பால் வந்ததல்ல, உமதருளால் பெற்றுக்கொண்டோம். எம் உழைப்பால் வந்ததல்ல, உமதருளால் பெற்றுக்கொண்டோம். எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும். எம் இறைவா எம் தலைவா, எம் இறைவா எம் தலைவா, எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும். எம் இறைவா எம் தலைவா, எம் இறைவா எம் தலைவா.